IPL mini ஏலம் ஒரு பக்கம் பரபரப்பாக நடந்தது. இன்னொரு பக்கம் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதிக்கொண்ட இரண்டாவது ஓடிஐ போட்டியை அப்படியே மறைந்து விட்டது. நாளைய கிரிக்கெட் உலகத்தில் IPL தொடர் எப்படி ஆதிக்கம் செலுத்தும் என்பதற்கான உதாரணம் இதுதான். இந்த நிலையில் தான் அந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 211 ரன்களை மட்டுமே எடுத்தது. இந்திய அணிக்கு சிறப்பாக விளையாடி Sai sudarshan மற்றும் KL Rahul அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தது பின்னடைவாகவும் அமைந்துவிட்டது. இதன் காரணமாகவே இந்திய அணி தோல்வியடைந்தது என்றும் சொல்லலாம். அதே போல அந்த போட்டியில் பேட்டிங் செய்வதற்கு ஆடுகளம் முதலில் கடுமையாக இருந்தது. ஆனால் தனது இரண்டாவது போட்டியில் விளையாடும் Sai sudarshan மிகவும் அபாரமாக விளையாடியதோடு அரை சதமும் கடந்து அசத்தினார். அவருக்கு இது அறிமுக போட்டியுடன் தொடர்ந்து இரண்டாவது அரை சதமாகும். Sai sudarshan 60 ரன்கள் தாண்டியதும் மேலும் 30 ஓவர்கள் பக்கம் வந்தாலும் ரன் சேர்க்குவதற்கு அதிரடியாக மாற்ற விரும்பினார். ஆனால் இதன் காரணமாகவே கட் ஷாட் அடிப்பதற்கு ஏதுவாக இல்லாத ஒரு பந்தை அடிக்கச் சென்று இழந்தார். அவர் விளையாடிய விதத்துக்கு சதமடிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ரன் தேவைக்காக சுயநலம் இல்லாமல் ஆடச் சென்று விக்கெட்டை இழந்தார். இது குறித்து சுனில் கவாஸ்கர் கூறும்போது, ஆமாம், Sai sudarshan மிகவும் அழகாக பேட்டிங் செய்கிறார். தனது உடலுக்கு அருகில் பந்தை வைத்து மிகவும் கச்சிதமாக விளையாடுகிறார். அவருடைய தலையும் எங்கும் சாயாமல் உறுதியாக இருக்கிறது. இதனால் விளையாடும் பொழுது அவருக்கு நல்ல சமநிலையும் கிடைக்கிறது. பொதுவாக இடதுகை பேட்ஸ்மேன்கள் டிரைவ் அடிக்கும் போது அது அழகாக இருக்கும். மேலும் அவர்கள் ஃபுல் ஷாட் சிறப்பாக விளையாடுவார்கள். சாய் சுதர்சனும் இதை அழகாக செய்கிறார் என்றும் அதே சமயத்தில் அவரது மன உறுதியும் திறமையும் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இப்போது அவர் அரை சதத்தை சதமாக மாற்ற முடியாததால் திருப்தி அடையாமல் இருப்பார் என்று நம்புகிறேன். அப்படித்தான் அவர் இருக்க வேண்டும். ஒரு துவக்க ஆட்டக்காரருக்கு களமிறங்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் சதம் அடிக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அவர் தனக்கு கிடைக்கும் வாய்ப்பை சமமாக மாற்ற வேண்டும் என்றும் அப்படி மாற்றினால்தான் Sai sudarshan உடன் யார் துவக்க வீரராக வருவார் என்று மக்கள் பேசுவார்கள். அந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஒரு வெற்றி ஒரு தோல்வி என்ற நிலையில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் சமனில் உள்ளது. கடைசியாக மூன்றாவது போட்டியில் வெற்றி பெறும் அணியே தொடரை கைப்பற்றும் என்பதால் இந்த போட்டியின் மீது பெரும் எதிர்பார்ப்பாக எழுந்துள்ளது. அப்படி இந்திய அணி காப்பாற்றும் விதமாக கடைசி போட்டியில் இந்திய அணி அபாரமாக விளையாடியுள்ளது. குறிப்பாக நம்ம தமிழன் Sai sudarshan அவர்கள் மூன்றாவது ஓடிஐ போட்டிக்கு முன்னதாக வார்ம போட்டி ஒன்றும் நடத்தப்பட்டுள்ளது. அதில் சூப்பர் ஓவர் வரை சென்றது இந்த போட்டி. சூப்பர் ஓவரில் தென்னாப்பிரிக்கா அணி களமிறங்கி 17 ரன்களை எடுக்க இந்திய ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். ஏனென்றால் சொந்த மண்ணில் விளையாடும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக சூப்பர் ஓவரில் 18 ரன்கள் எடுப்பதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆனால் அதனை சாத்தியமாக்கி உள்ளார் நம்ம தமிழன் Sai sudarshan. அப்போது களமிறங்கிய Sai sudarshan அவர்கள் முதல் பந்தில் ரன் எடுக்காமல் அடுத்த பந்தில் சிக்ஸர் அடித்து அதற்கடுத்த 2 பந்துகளில் தொடர்ந்து 2 சிக்ஸர்கள், அதன் பின் ஒரு பவுண்டரி அடித்து இந்தியாவுக்கு த்ரில்லான வெற்றியை தேடிக் கொடுத்துள்ளார்.